ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கெட்ட காட்சிகளை நீங்கள் கண்டால் இடதுபுறமாக லேசாக 3 முறை துப்புங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். நீங்கள் வலது பக்கம் படுத்த நிலைமையில் அந்த காட்சிகளை கண்டீர்கள் என்று சொன்னால் இடது பக்கம் திரும்பி படுங்கள். இடது பக்கம் நீங்கள் பார்த்த வண்ணம் அந்த காட்சிகளை கண்டீர்கள் என்றால் வலது பக்கம் உங்களுடைய அந்த படுக்கையினுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக சகோதரர்களே, கனவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாக பிரித்து சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு மூன்று வகைப்படும். ஒன்று, பெருமானாரை சொல்லுகிறார்கள், ஷைத்தானுடைய தூண்டுதலால் உங்களை கவலை கொள்ளச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள். இரண்டாவது, மனித உடலில் ஏற்படக்கூடிய காட்சி அல்லது அவனுடைய வாழ்வில் ஏதாவது திடுக்கிடக்கூடிய செயல்கள் நடந்தால் அதன் மூலம் காணக்கூடிய காட்சி. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இறைவன் தரக்கூடிய செய்தி. நல்லது எதுவா